Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக ஒரு பத்தே நிமிஷம் செய்யக்கூடிய நல்லா ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக அந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாயில் வச்சதும் கரையக்கூடிய நல்ல டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்கேன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இப்போ இந்த ஸ்வீட் பார்க்கும்போது எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக இருக்குங்க பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய தீபாவளி ரெசிபிலாம் வந்து ஷேர் பண்ண போகிறேங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா காஞ்சதும் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வர அளவுக்கு இந்த ரவையை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரவை வந்து கருகாமல் இருக்கும். இப்போ அந்த ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வரத்துக்காக ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பத்தலனா மட்டும் ஒரு அரை கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாங்க. பச்சை பால் வந்து சேர்க்கக்கூடாது. பால் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஆடை எதுவுமே இல்லாமல் வடிகட்டிட்டு அதை வந்து சேர்த்துக்குங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துட்டு இந்த ரவையை இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பால் சேர்த்துட்டு ரவையை மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரவை வந்து அடி பிடிக்காமல், அதாவது கருகி போகாமல் இருக்கும். இப்போ இந்த ரவை இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்ததும் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. சக்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சக்கரை வந்து சேர்த்துட்டு ஒன்றேகால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். சக்கரை வந்து கரைஞ்சா போதுங்க, பாகுபதம் தேவையில்லை. இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அந்த சக்கரை பாகு கொதிச்சு வரணும். சக்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடணுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு பாகு பதம்லாம் பார்க்கவே தேவையில்லைங்க. சக்கரை நல்லா கரைஞ்சிட்டு இந்த அளவுக்கு நல்லா தண்ணி பதமாக இருக்குது பாருங்க. அந்த ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம்லாம் பார்க்கவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி பதமாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆனதும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஏற்கனவே ரவை வந்து நல்லா சாஃப்டாக வேக வச்சு வச்சோம் பாருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த உதிரி உதிரியாக இருக்கிறது நல்லா உடச்சிருங்க. அதை கட்டி கட்டியாக அந்த மாவு வந்து இருக்குது பாருங்க. உடச்சி விட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு காய வச்சிருந்த பால் வந்து எடுத்து வச்சேங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பால் வந்து தேவைப்படுங்க. பாலுக்கு பதிலாக நீங்கள் நெய் நிறையா வந்து ஊற்றிட்டு அது மாதிரி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நெய் வந்து நிறையா ஊற்றினோம்னா திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த மாவை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து கிடைக்குங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு, அதாவது சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் கையில் கொஞ்சமாக நெய் வந்து தடவிக்கலாங்க. இப்போ இந்த மாவு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு பால் பவுட்ரு இருந்தால் அது கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இன்னும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் இன்றைக்கி பால் பவுட்ரு வந்து சேர்க்கலங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் வந்து தடவிட்டு கொஞ்சமாக மாவு வந்து எடுத்துட்டு நல்லா ரவுண்டாக வந்து உருட்டிட்டு லேசாக கொஞ்சம் ஃப்ளாட்டாக அப்படியே தட்டி எடுத்துக்கலாங்க. பாதுஷானா கொஞ்சம் திக்கான லேயராக இருக்கும். ரொம்ப மெலிசாக சப்பட்டையாக வந்து தட்டி எடுக்காமல் கொஞ்சம் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கிற மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ரவுண்டாக குலோப் ஜாமுன் மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். நல்லா உருண்டே எல்லா மாவையும் வந்து உருட்டிட்டு அப்பலாட்டி சிலிண்டர் ஷேப்பில், அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் அந்த மாவை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பிளேட்டில் மீதி இருக்க எல்லா மாவும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டி வைக்கும்போது கொஞ்சம் கூட உடையாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. நம்ம எக்ஸ்ட்ரா பால், அதாவது ஒரு அரை கப் அளவுக்கு பால் நெய் ஊற்றி ஒரு மூணு நிமிஷம் நல்லா அந்த மாவை சாஃப்டாக பிசைஞ்சு ரெடி பண்ணதுனால உடஞ்சி போகாமல் இருக்குங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுருங்க. ஒரு மூணு பீஸ் மட்டும் வந்து போட்டுக்கலாங்க. நிறையா வந்து போட்டிங்கன்னா டக்குன்னு பார்த்திங்கன்னா தனித்தனியாக அந்த ரவை எல்லாமே வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் ரெண்டு மூணு இந்த மாதிரி வந்து போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரவை பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டே அந்த பால் இதெல்லாம் ஊற்றி நல்லா சாஃப்டாக வேக வச்சோம். இப்போ எண்ணெயில் போடும்போதே நல்லா டக்குன்னு வந்து கலர் வந்து மாறிடுங்க. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்தளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனது நம்ம வந்து எடுத்துடலாங்க. சூடாக எடுத்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம சக்கரை பாகு வந்து ரெடி பண்ண பாருங்க. அதை நல்லா வடிகட்டிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சேங்க. அதில் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து போட்டுடலாங்க. இப்போ இந்த சக்கரை பாகில் நல்லா சூடான அந்த ஸ்நாக்ஸை வந்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த உள்ள சக்கரை பாகெல்லாம் இறங்கிட்டு நல்லா ஜூஸியாக இருக்கும். உடனே வந்து எடுக்க வேணாங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம்னாவது அந்த பாகில் வந்து அப்படியே இருக்கணும். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளில் இதே மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த ஸ்வீட் வந்து பிகினர்ஸ் எல்லாருக்குமே நல்லா பர்ஃபெக்டாக வரணும்னா மாவு வந்து அதாவது இதே அளவுகளில் எல்லா பொருட்களும் வந்து சேர்த்துக்குங்க. நல்லா பர்ஃபெக்டாக மாவு வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடு கம்மியாக இருந்தாலுமே நம்ம வந்து அந்த ஃப்ளாட்டாக தட்டி வச்சோம் பாருங்கள், அந்த மாவு போட்டதுமே தனித்தனியாக வந்து பிரிஞ்சு போயிருங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு இந்தமாரி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரானதும் எடுத்துருங்க. ரொம்பவே பர்ஃபெக்டான டேஸ்டியான தீபாவளி ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இந்த ஸ்வீட் மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக வந்து பிஸ்தா பருப்பு அப்படி இல்லாட்டி பாதாம் பருப்பு நல்லா சின்ன சின்ன பீஸாக கத்தியில் கட் பண்ணி வந்து சேர்த்துனா ரொம்பவே பர்ஃபெக்டான சூப்பரான சாஃப்டான தீபாவளி ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.